அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபது, தனிப்படர் மிகுதி. குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று. வீழுணர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. வீழுணர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. அன்பு கொண்ட காதலனைப் பெற்ற காதலிக்கு பிரிவு துன்பம் வந்தாலும் என் மீது அன்பு கொண்டு மீண்டும் வருவார், இன்புற்று வாழ்வோம் என்னும் செருக்கு இருக்கும். அன்பு கொண்ட காதலனைப் பெற்ற காதலிக்கு பிரிவு துன்பம் வந்தாலும் என் மீது அன்பு கொண்டு மீண்டும் வருவார், இன்புற்று வாழ்வோம் என்னும் செருக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.